ஹாய், என் பேர் விதுலா. நான் வந்து இப்போது ஸ்போர்ட் கிளைம்பிங்க்கு வந்து சவுத் ஜோன் லெவலில் நாங்கள் இப்போ ஜெயிச்சுட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போது தொடர்ந்து ஒரு மூணு வருஷமாக நான் ஏறிட்டுருக்கேன். இந்த வருஷம் நான் ரெண்டு மெடல் அடிச்சிருக்கேன், டூ ப்ரான்ஸ் மெடல்ஸ். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் மெடல்ஸ் எல்லாம் அடிச்சிருக்காங்க இந்த வருஷம். நாங்கள் தொடர்ந்து பாஸ்ட் ஃபியூ இயர்ஸாகவே நாங்கள் மெடல்ஸ் வாங்கிட்டு இருந்திருக்கோம் ஃப்ரம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ. நாங்கள் வந்து இப்போது இந்த ஸ்கூலில் நாங்கள் வால் கட்டி ஏறிட்டுருக்கோம். பட் இன்னும் கொஞ்சம் வால்ஸ் எங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் சார் ப்ரொவைட் பண்ண முடிஞ்சால், ப்ளஸ் மோர் சப்போர்ட் இந்த ஸ்போர்ட்டுக்கு வந்து தர முடிஞ்சால் எங்களால் இன்னும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ண முடியும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இங்கேருந்து நாங்கள் நிறைய பசங்களை ட்ரெயின் பண்ணி இங்கேருந்து இப்போது state, zone, nationals and international competition, அதாவது ஏஷியன் யூத் சாம்பியன்ஷிப் வரைக்கும் இங்கேருந்து சென்ட் பண்ணியிருக்கோம் பசங்களை. இங்கே இப்போது எங்களுக்கு வந்து இங்கே வந்து சிஎம்ஐஎஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ன்ற ஸ்கூலில், சந்திரமாரி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், அந்த ஸ்கூலில் எங்களுக்கு வந்து ஸ்பீட் கிளைம்பிங் வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அது இப்போ நாங்கள் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வால் வந்து actually this is only wall in தமிழ்நாட்டிலே இருக்க ஒரே ஸ்பீட் கிளைம்பிங் இன்டர்நேஷ்னலி ஸ்டாண்டர்ட் இதுதான். இப்போ இங்கேருந்து நிறைய பசங்களை நாங்கள் உருவாக்கி அனுப்பிட்டுருக்கோம். நம்ம ஸ்டேட்காக நிறைய பசங்க இப்போ மெடல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் இப்போ எங்கள் பசங்க இப்போ வந்து ஜோனல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மெடல் பண்ணியிருக்காங்க இந்த இயர். கன்சிக்யூட்டிவாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஒரு ஒரு மெடலாக நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபஸ்ட் மெடல் பண்ணோம், அப்புறம் ரெண்டு மெடல், அப்புறம் நாலு மெ மூணு மெடல், இப்போ அஞ்சு மெடல் வரைக்கும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கவர்மெண்ட்டும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னா இந்த ஸ்போர்ட்டு, இது ஒரு ஒலிம்பிக் ஸ்போர்ட்டு. ஸோ இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இப்போ உதயநிதி சார் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. sports ரொம்ப நல்லா டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய ஸ்போர்ட்ஸுக்கு. And then likely for the adventure ஸ்போர்ட்ஸ்க்கு பர்டிகுலராக வாட்டர் ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், இந்த that is trekking or mountaineering சப்ஜெக்ட்ஸ்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி இது ஒரு ஒலிம்பிக் ஸ்போர்ட்டு. இந்த ஸ்போர்ட்டுக்கு இன்னும் நமக்கு வந்து ஹெல்ப் கிடச்சதுன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எஸ்டிஏடியில் வந்து இந்த sports இன்க்ளூட் பண்ணுறதுக்காக நாங்கள் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கும் கவர்மெண்ட் ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா, that is sports sports authority of Tamil Nadu எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த sports ரொம்ப மேலும் வளர்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அது தமிழ்நாட்டில் that is கோயம்புத்தூரில் இருக்க ஒரு செகண்ட் டயர் தேர்ட் சைட் சிட்டிலேருந்து நாங்கள் இத்தனை பசங்களை உருவாக்கியிருக்கோம். அதே மாதிரி சென்னையிலையும் இருக்கிறாங்க பசங்க. அதில் ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்க. சென்னையில் நிறைய க்ரௌடு நிறையவே இருக்குது. பட் ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸ் கம்மியாக இருக்கிறதுனால அங்கே ட்ரெயின் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க இங்கேருந்து பெங்களூர் ட்ராவல் பண்ணி தான் ட்ரெயின் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் ரெடி பண்ணி பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இந்த ஸ்போர்ட் கிளைம்பிங் சவுத் இந்தியா லெவலில் நடைபெற்ற ஸ்போர்ட் கிளைம்பிங் காம்படிஷனில் வின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு கோல்டு, ஒரு சில்வரு, மூணு பிரான்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. I really appreciate all the athletes as well as our coach Mahendran sir. இங்கே கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் அருமையான ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கள் சில்ட்ரன்ஸ்லாம் நிறைய பயிற்சி எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இப்போ வந்து விளையாட்டுத்துறை ஆணையம் வந்து ஒவ்வொரு மேஜர் சிட்டிஸ் லைக் கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், சென்னை இது மாதிரி மேஜர் சிட்டியில் ஸ்போர்ட் கிளைம்பிங் வால் கட்டி கொடுத்தாங்கன்னா இப்போ இங்கே அஞ்சு ப்ள ஆறு பிளேயர் இருக்காங்க. இன்னும் நிறைய பிளேயர்ஸ் உருவாவாங்க கோயம்புத்தூர்லேயே. அதுமாதிரி ஒவ்வொரு சிட்டிலையும் நிறைய ஸ்போர்ட் கிளைம்பிங் பிளேயர்ஸ் வரணும். அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து நிறைய மற்ற sports கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுடைய காம்படிஷன் போகிறதுக்கான என்ட்ரி ஃபீஸு, டிரான்ஸ்போர்ட், அவங்களுக்கு தேவையான ஃபுட் ஃபெசிலிட்டிஸ், அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து ஃபர்தராக அந்த எக்யூப்மெண்ட்லாம் வாங்குறதுக்கான காஸ்ட்டு, இதெல்லாம் வந்து தமிழ்நாடு விளையாட்டுத்துறை ஆணையம் ஹெல்ப் பண்ணிச்சுன்னா இன்னும் நிறைய பிளேயர்ஸ் இந்த ஸ்போர்ட்ஸ் கிளைம்பிங்கில் அச்சீவ் பண்ணுவாங்க. இதை ஒலிம்பிக்கில் ஆட் பண்ணிக்கிறாங்க அந்த விளையாட்டு. ஸோ அடுத்த ஒலிம்பிக்கில் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து இவங்கெல்லாம் வந்து அடுத்த ஒலிம்பிக், இந்த ஒலிம்பிக்கை விட்டுருங்க, அடுத்த ஒலிம்பிக் டெஃபினட்டாக இவங்கெல்லாம் ஒலிம்பிக் சாம்பியனாக வரணும். அதான் என்னுடைய ஆசை.